வணக்கம் நண்பர்களே. அதிக மருத்துவ குணம் கொண்ட பழங்களில் ஒன்றுதான் இந்த அண்ணாச்சி பழம். அண்ணாச்சி பழத்தில் சுண்ணாம்பு சத்து நிறைந்திருப்பதோடு விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் பி சத்துக்களும் அதிக அளவில் உள்ளன. அண்ணாச்சி பழம் சாப்பிடுவதால் உடலுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கின்றன என்பதை பார்க்கலாம் வாங்க. உடம்பை வலுவாக்கும், உடம்பில் ஒருவித சக்தியை உண்டாக்கும், உடலின் களைப்பை போக்கும், உடலுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும், உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும், உடலில் உள்ள தசைகளை வளர்ச்சியடைய செய்யும், நரம்புகளையும் எலும்புகளையும் வலுவடைய செய்யும். அண்ணாச்சி பழத்தை தினமும் நூறு கிராம் அளவு சாப்பிட்டு வந்தால் இருதய கோளாறுகள் நீங்கும், இருதய படபடப்பு குணமாகும். அண்ணாச்சி பழத்தை சிறிய துண்டுகளாக தேனில் ஊற வைத்து சாப்பிட்டு வந்தால் கல்லீரல் ஆரோக்கியம் பெறும். நமது சேனலுக்கு புதிய நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். அண்ணாச்சி பழத்துடன் தேன் சேர்த்து ஜூஸ் தயாரித்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் ஒரு பக்க தலைவலி, இரு பக்க தலைவலி, எல்லாவித கண் நோய்கள், எல்லாவித காது நோய்கள், பல்வியாதிகள், தொண்டை சம்பந்தமான நோய்கள், வாய்ப்புண், ஞாபகசக்தி குறைவு ஆகியவைகள் குணமாகும். அண்ணாச்சி பழத்துண்டுகளை தேனில் நனைத்து நாற்பது நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் பலம் பெறும், உடம்பில் ஒருவித பொலிவு உண்டாகும். அண்ணாச்சி பழத்துண்டுகளுடன் நான்கு ஸ்பூன் ஓமத்தூளை சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு காய்ச்சி மறுநாள் காலையில் அப்பழத்துண்டுகளை பிழிந்து சாறு எடுத்து வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் தொப்பை காணாமல் போகும். அண்ணாச்சி பழத்துண்டுகளை படுக்கைக்கு செல்லும் முன் அரை மணி நேரத்துக்கு முன்பாக ஒரு டம்ளர் பாலில் போட்டு ஊற வைத்து படுக்கச் செல்லும் போது அவற்றை தொடர்ந்து நாற்பது நாட்கள் சாப்பிட்டு வந்தால் பித்தம் சம்பந்தமான அனைத்து கோளாறுகளும் நீங்கும். அண்ணாச்சி பழ சாற்றையும் காய்ச்சிய பசுவின் பாலையும் சிறிது தேனுடன் கலந்து கலக்கி தினமும் குடித்து வந்தால் உடல் பலம் பெறும், ஆண்மையும் அதிகரிக்கும், அதோடு அழகும் கூடும். அன்றாட வாழ்வில் நாம் அண்ணாச்சி பழம் சாப்பிட்டால் கிடைக்கும் பலன்களை பார்க்கலாம். பற்களை உறுதிபெற செய்யும், மூளை சம்பந்தமான கோளாறுகளை போக்கும், இதயத்துக்கு பலத்தை கொடுக்கும், இதயத்தை சுறுசுறுப்பாக இயங்க செய்யும், இதய கோளாறுகளை நீக்கும், புதிய இரத்தத்தை சுரக்க செய்யும், இரத்தத்தை தூய்மைப்படுத்தும், இரத்த குழாய்களில் உள்ள அடைப்பை நீக்கும், கீழ்வாதம், முடக்குவாதம், மூட்டுவாதம், வீக்கம் போன்றவற்றில் உள்ள கெட்ட நீரை வெளியேற்றும், ஜீரண சக்தியை மேம்படுத்தும், இரைப்பை எரிச்சலை போக்கும், வயிறு தொடர்பான சிறு சிறு நோய்களையும் குணமாக்கும், வயிற்றில் உள்ள பூச்சிகளை அழிக்கும், வயிற்று வலியை போக்கும், கிட்னி தொடர்பான நோய்கள் வராமல் தடுக்கும், சக்தி வாய்ந்த மலமிளக்கியாக செயல்படும், கண் சம்பந்தமான நோய்களை குணமாக்கும், வாயின் துர்நா துர்நாற்றத்தை போக்கும், பித்தம் சம்பந்தமான நோய்களை குணப்படுத்தும், பக்கவாதம், மாரடைப்பு போன்ற நோய்கள் வராமல் தடுக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நமது சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.